So why not we try something, ஒரு உள்ள ஒரு கமர்ஷியல் பேக்கேஜ் மாதிரி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னும் போது, ஸோ ஒரு ரொமான்ஸ் அது வந்து ரிஷிகா வந்து ஃபிட் ஆனாங்க அதுக்கு அழகாக. ஸோ அந்த ஒரு சின்ன ஒரு ஹியூமர் போர்ஷன் இருந்தது. அது ஒரு புதுசாக ஒரு காம்பினேஷன் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, so cool Suresh brother, Sarath and Ashwin. So Ashwin வந்து எக்கோலையும் பண்ணியிருந்தார். ஸோ அவங்க உள்ளே வந்தோடனே ஆக்சுவலாக அது ஒரு மாதிரி புதுசாக இருக்குது அது ஆக்சுவலி. ஸோ அவங்களோட மகேந்திரன் பிரதரும் அவங்களோட கெமிஸ்ட்ரி ஸோ நல்லா இருக்குது. ஹியூமர் வந்து ஒரு லைட் வெயின் ஹியூமர் வந்து, ஸோ ஒரு இன்டென்ஸான ஹியூமர்லாம் கிடையாது. ஸோ ஒரு அழகாக ஒர்க் அவுட் ஆகிருக்காது. கூல் சுரேஷ் அண்ணனும் சூப்பராக பண்ணியிருந்தார் ஆக்சுவலாக. அவர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லீட் பண்ணி ஸோ நல்லா பண்ணார். And Sarath and Ashwin, thank you. So அவங்க வந்தோடனே அந்த ஹியூமர் போர்ஷன் வந்து நல்லா டெவலப் ஆச்சு. So and again coming back, Udhayakumar sir, RV Udhayakumar sir வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காரு, ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஃபாதர் சன் பாண்ட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த கிளைமேக்ஸ், டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் அது வந்து ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் கடைசியாக வந்து லிவிங்ஸ்டன் சார், அவரால் வர முடியல. ஸோ அவருக்கு ஒரு செக்கப் இருக்கிறதுனால வர முடியல. ஸோ லிவிங்ஸ்டன் சார் வந்து ஒரு குட்டி ரோல், ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்டான போர்ஷனாக இருக்கும் படத்தில் ஆக்சுவலாக. And apart from this Sethu Anna so role பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் குட்டி ரோல்லாம் இல்லை, நல்ல பெரிய பெரிய ரோல் தான் அது. நீங்கள் குட்டி ரோல்னு சொன்னீங்க. ஸோ அண்ட் ஸோ அதான் actors எல்லாம். இப்போ கம்மிங் டு டெக்னீஷியன்ஸ் வந்து ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டு ஸ்டார்ட் வித் இன்னைக்கு வந்து இன்றைய விழா நாயகன் அபிஷேக் ஏஆர். ஸோ அவர் தான் ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக டெக்னிக்கல் டீம்லேருந்து உள்ளே வந்தது. ஸோ கண்டிப்பாக மார்க் my words, so அவர் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போவார் ஆக்சுவலாக. எஸ், ஒரு வேறு மாதிரி ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது. ஸோ கண்டிப்பாக he'll be in the big league soon ஆக்சுவலாக. Congrats bro. So songs எல்லாமே ஒரு வெரைட்டி ஆஃப் ஒரு சாங்ஸ் இருக்குது. மூணுமே ஒரு வெரைட்டி, ஒரு வில்லேஜ் ப்ராப்பராக ஒரு மண்மனம் சார்ந்த ஒரு சாங், அண்ட் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு romantic melody. So and finally வந்து ஒரு பேத்தாஸில் ஒரு அழகான ஒரு ஃபீலோட ஒரு சாங். ஸோ சாங்ஸுமே வந்து அந்த ஃபர்ஸ்ட் சாங் வந்து ஜெகன் கவிராஜ் எழுதியிருக்காரு. ஸோ இங்கே எங்கேயோ இருக்கார் அவர் ஆக்சுவலாக. So thank you brother. So ரொம்ப அழகான வரிகள். ஸோ அது நல்ல அப்ரிசியேஷன் கிடைச்சிது. அந்த சாங் வந்து வேல்முருகன் அண்ணன் பாடியிருந்தார். அண்ட் அகைன் அந்த செகண்ட் சாங் வந்து ஹிரியே அப்படின்ற சாங், அந்த சாய்க்காதே சாங் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூடியூப்ல ரிலீஸ் ஆச்சு. ஸோ நல்ல வியூஸ் எல்லாம் போச்சு. ஸோ நல்ல கமெண்ட்ஸ் வந்தது. ஸோ அது கபில் கபிலன் சிங் பண்ணியிருந்தார். அண்ட் இப்போ நீங்கள் அந்த தேர்ட் லிரிக்கல் வீடியோவில் பார்த்த சாங் வந்து ஜோவிட்டா லிவிங்ஸ்டன் சாரோட டாட்டர் வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் சிங்கராக. ஸோ அவங்களுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பாடியிருந்தாங்க. அண்ட் டிராவிட் அவர் இன்னைக்கு வரல ஆக்சுவலாக. நீங்கள் பரிதாபங்கள் டிராவிட் தான் அந்த சாங் லிரிக் ரைட்டர் ஆக்சுவலாக. ஸோ எல்லாமே பியூட்டிஃபுல்லாக செட் ஆகி ஒரு அழகான ஒரு ஆல்பமாக வந்து வந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி. அண்ட் அடுத்து வந்து நம்ம டிஓபி. ஸோ ரவி வந்து ஆக்சுவலாக எப்படின்னா ஒரு டைரக்டர்ஸ் ஒரு டிஓபி. ஸோ நம்ம என்ன ஒரு சேலஞ்சஸ் இருந்தாலும் ஸோ what ever வாங்க ப்ரோ பண்ணலாம். ஸோ இங்கே இது மாதிரி வேற ஒரு ஆப்ஷன், இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட். ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் மூவி வந்து என்னோட டிஓபி வந்து கோபிநாத் சார், அவர் வந்து சீனியர் பர்சன். ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ஸோ ஒரு சில விஷயங்கள் நம்ம தயங்கி தயங்கி சொல்லுவோம். அண்ட் வந்து அது பண்ணாலுமே நம்மளுக்கு ஒரு தயக்கம் இருந்தது. ஸோ இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஸோ அவர் கோஆப்ரேட் பண்ணார். Thank you Ravi. அப்புறம் இங்கே சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்க so Archana ma'am, thank you so much for joining us as chief guest. So நாங்கள் ஒரு படம் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஒரு சர்ப்ரைஸாக வரும் அது ஆக்சுவலாக. அண்ட் வந்து sir Rajan sir, thank you so much. Your words are so encouraging and so ரொம்ப சந்தோஷம். அப்புறமா sir chief guest sir Lakshmi Narayanan sir, so எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இங்கே வந்து எங்களை வாழ்த்துனதுக்கு. And moreover my friend Dennis. So ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ்லேருந்து ஸோ எல்லாமே, அதாவது அவர் சொன்ன மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாமே பார்த்துட்டே இருக்கும் மாறி மாறி. ஸோ பட் ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஓடிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு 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 டைமில் நம்ம ஜெயிச்சிருவோம். ஸோ அது வந்துடும். அதுதானே அந்த நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஸோ அப்படியே ஓடிட்டே இருக்கும். ஸோ இதுதான் அந்த ஜேர்னி, பல்ஸோட journey. So it's going to be released soon. So நீங்கள் உங்களுடைய விஷஸ்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும். And I would like to thank few people from beginning. நான் சொன்ன மாதிரி ஸோ அந்த பிகினிங்லேருந்து நிறைய ஸ்டேஜஸில் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க நிறைய பேர். ஸோ அவங்க பேர்லாம் தனித்தனியாக மென்ஷன் பண்ணி யாருன்னா விட்டுட்டேன்னா தப்பாயிடும். அண்ட் ஸோ ஃபைனலி இங்கே இந்த பல்ஸோட ஃபாரின் ப்ரமோஷன்ஸ் வந்து ஸோ அயர்லாண்ட் டப்ளின்ல இருந்து பண்ணுறாங்க. பாலாஜி கன்னியப்பன் அவர் வந்திருக்காரு, அயர்லாண்ட்லேருந்து வந்திருக்காரு. ப்ரோ thank you, எங்கே இருக்கீங்க? ஸோ அவர் அயர்லாண்ட்லேருந்து இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காரு. ஸோ அவங்க மதர்லாம் அவங்க வந்திருக்காங்க actually. So and so Nagarajan sir, my well wisher and friend வந்திருக்காரு. ஸோ அண்ட் இன்னொரு ரெண்டு பேர் வந்து இபி சந்தோஷ் சார் அண்ட் our Sundar Anna, line producer. So various ஸ்டேஜஸில் எல்லாம் எந்த ஒரு அப்டக்கல்ஸ் இருந்தாலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவர் மேனேஜ் பண்ணிவிடுவார். எல்லாரையும் ஒரே ஆளாக சமாளிக்கக்கூடியவர் அவர். ஸோ அவர் சூப்பர், தேங்க்யூண்ணா, thank you very much. And என்னோட டைரக்ஷன் டீம், ஸோ பசங்க வந்து I would like to call them on stage ஒரே ஒரு செகண்ட் ஆக்சுவலாக. ஸோ ஒரு வாட்டி என்னோட ஏடி டீம் மட்டும் நான் வந்து ஸ்டேஜில் கூப்பிட்றேன். சந்துரு அண்ணா, நிர்மல் சந்துரு அண்ணா, சந்துரு அண்ணா, சரண், பிரதீஷ், ஓகே, ஸோ இன்னும் 2 பேர் வரல, அவங்க வேற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ 2 பசங்க வரல. ஸோ இவங்க வந்து எல்லாமே ஃபுல்லாக ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க actually. Thank you, thank you very much. உங்க எல்லாரும் நீங்கள் எல்லாரும் பார்க்கணும் தான் அவங்கள கூப்பிட்டேன் மேலே. Thank you. So again coming back, ஒரே ஒரு ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ இப்போது நாங்கள் வந்து மகேந்திரன் ப்ரோ வந்து அகெயின் நான் ரொம்ப ரொம்ப, ஏன்னா வந்து ஆக்சுவலி இப்போ ஹீரோஸ் வந்து எப்படின்னா அவங்க கதை கேட்கறதுக்கே வந்து ரொம்ப தயக்கப்படுறாங்க. அதாவது கதை கேட்கறதுக்கே டயர்ட் ஆகிறாங்க அவங்க. கதையே சொல்ல முடியல எங்களால். ஸோ எங்களை மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு வந்து கதை சொல்லிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் எங்கள் கதையும் உயிரோடு இருக்கும், நாங்களும் உயிர்ப்போட இயங்கிட்டே இருக்க முடியும். So we want to narrate to someone, பார்க்குறவங்க கிட்டலாம் சொல்லுவோம். அண்ட் ஹீரோஸ் கிட்ட கதை சொல்லணும்னு ட்ரை பண்ணும்போது இப்போ ரொம்ப கஷ்டமான ஒரு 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 இணக்கமான சூழ்நிலையே இல்லை actually. So that needs to be eased down. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இது அந்த இறுக்கம் போகணும் ஆக்சுவலாக. நிறைய கதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் அது ஆக்சுவலாக. நிறைய கதை கேளுங்க, கதை கேட்டு உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலன்றது செகண்டரி. ஸோ பட் கேளுங்களேன், அதுதானே எங்களை ஓட வைக்கும். ஸோ அதுதான் என்னோட small request. And again thanks to everyone so who graced up the stage. So thank you for press media எல்லாருக்குமே thank you. And soon இந்த படத்துடைய ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரும். இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்லாம் கொடுத்து எங்களுக்கு ஸோ எங்களை ஓட வைக்கணும் ரொம்ப தூரம் நீங்கள். Thank you, thank you so much.
Thank you so much sir. And அடுத்ததான் நான் கூப்பிட போகிறவங்கள பற்றியும் எல்லாருமே பேசிட்டாங்க. அண்ட் எல்லாருமே பேசும்போது ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஒரு பர்சனல் டச் இருந்தது அவங்க பேசுகிறப்போ அவர் கூட. ஸோ நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம், அவங்க சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு கதாநாயகனா mastermahendran அவர்களை மேடை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் எல்லாரையும் வாழ்த்த வந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. லைஃப்பில் டைம்ன்றது ரொம்ப ப்ரெஷியஸான ஒரு விஷயம். நம்ம ஒருத்தங்களை பற்றி நல்லதாக யோசிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒருத்தங்களை வாழ்த்துறதுக்கு வரதா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு டைம் ஒன்று ஸ்பெண்ட் பண்ணுறோம்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ எங்கள் எல்லாருக்காகவும் நீங்கள் வந்திருக்கிறதுல முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். Thank you so much. And அதே மாதிரி வந்துட்டு Archana, thank you so much நீங்கள் வந்ததுக்கு. நிறைய ஆர்டிஸ்ட் நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும், எல்லோரும் வரணும், அவங்க வரும்போது அந்த ஸ்டேஜே வந்துட்டு இன்னும் நல்லா எலிவேட் ஆகும்னு எங்களுக்கு தோணும். பட் ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவங்களால யாராலையும் நிறைய பேரால் வர முடியாது. பட் டைம் எடுத்து நீங்கள் வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. And sir, Rajan sir, நீங்கள் பார்த்த நிறைய நிறைய சின்ன படங்கள், நிறைய நிறைய வெற்றி படங்களில் வந்துட்டு அந்த படம்லாம் அன்றைக்கி ஜெயிச்சிருக்கு அப்படின்னா அது காரணமே, மிகப்பெரிய காரணமே ராஜன் சார் மாதிரி மிக சிறந்த ப்ரொடியூசர்ஸ் தான். ஸோ இன்னுமே வந்து ஸ்டில் அவங்களோட ஆசீர்வாதத்தில் நாங்கள்லாம் ஓடிட்டுருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அண்ட் அகெயின் எவ்வளவோ பெரிய பெரிய ஸ்டேஜஸை பார்த்த சார் எங்களையும் மதித்து எங்களுக்காக டைம் எடுத்து வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி sir. Thank you so much. And yeah sir, thank you sir. உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு ஹை அண்ட் படத்தை பூஜையிலேருந்து இன் the sense like நான் இந்த படம் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம் அந்த டைம்லேருந்து இந்த செகண்ட் வரைக்கும் டேரக்டருக்கு ஒரு நண்பனாக, ஒரு நல்ல வெல்விஷராக நீங்கள் எப்போவுமே இருக்கீங்க. Thank you so much for that. And Abhi, wishing you all the best Abhi. இந்த படம் பண்ணணும் அப்படின்றது வந்துட்டு மோர் தென் நீ பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா, எனக்கு படம் ஜெயிக்கணுன்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. நான் ஒரு ஒரு படம் வேலை பார்க்கும்போது என் ப்ரொடியூசர் ரொம்ப நல்லா இருக்கணும், என் director ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்கள எங்கேயுமே இரிட்டேட் பண்ணவே கூடாது. நான் ரொம்ப வருஷம் ஆச்சு ஆக்சுவலாக ப்ரொடக்ஷனில் சாப்பாடு சாப்பிட்டு நான் அதை கூட நான் ஸ்டாப் பண்ணிடுவேன் நான் சம்டைம்ஸ். ஏன்னா என்னால் எங்கேயுமே எதுவுமே ஏறக்கூடாது இப்போலாம் நான் ரொம்ப யோசிப்பேன். அதே மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கிற ஒரு music director. எனக்கு தெரியும் நீ எவ்வளோ உழைப்ப, ஒரு படம் ஜெயிக்கிறதுக்கு நீ எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு நான் பார்த்துருக்கேன். நீ சாம் சிஎஸ் அண்ணா கிட்ட ஒர்க் பண்ணும்போதுலேருந்து லேபிள்லேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதோட ஒரே ரீசன் தான் நான் கூப்பிட்டதில். Thank you so much. And எங்கள் ரவி கேமராமேன் ரொம்ப ஸ்வீட், ரொம்ப ரொம்ப ஸ்வீட். சம்டைம்ஸ் வந்துட்டு நாங்கள் நிறைய பேசுவோம் சினிமாக்காக. அண்ட் அவருமே வந்துட்டு ரொம்ப ஜென்யூனான ஒரு பர்சன். எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுவார். நிறைய வாட்டி என்கிட்டலாம் வந்து நிறைய கரெக்ஷன்ஸ் எனக்கே சொல்லுங்க, ப்ரோ இல்லை ப்ரோ நல்லா இல்லை ப்ரோ, இன்னும் நல்லா பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு டெக்னீஷியன்ஸ் இருக்கும்போது எந்த இடத்துலையுமே எந்த ஒரு ஆக்டர்ஸுமே வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு தப்பே செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்னீஷியன் எங்கள் cameraman. And thank you so much sir, <laughs> love you. And எங்கள் ஆர்டிஸ்ட் அண்ட் அண்ணா சேதுண்ணா, <laughs> நான் ரொம்ப சின்ன வயசாக தான் சொல்கிறேன்ல, எனக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நான் ரொம்ப குழந்தையிலேருந்து என்னை பார்த்துட்ருக்காங்க. நீ நல்லா வரணும் மஹின்னு சொல்கிறவங்க எல்லாருமே இவங்க தான். அதில் சேதுனா ஒரு முக்கியமான ஒரு பர்சன். Thank you so மச்ண்ணா இந்த வாய்ப்பை எடுத்துக்கிட்டு நான் நடிச்சு இங்கே வந்ததுக்கு. அண்டு சரத், நான் எப்படி வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு நான் ஓடிட்டு இருக்கணும், நான் எப்படி என்னோட தொழிலை நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் நான் வந்து போராடிட்டு இருக்கணும், அதுக்கு அதே மாதிரி ஒரு பர்சன் தான் வந்துட்டு சரத். எனக்கு ரொம்ப சந்தோஷம் மச்சான் நீ இதில் நடித்ததில். இந்த படம் இல்லை, நிறைய படம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். And thank you so much. And Achu, Ashwin அவங்க சின்ன வயசு அவங்க பேனர்லலாம் நான் நடிச்சிருக்கேன். அவங்க அப்பா அவங்க அவங்க அந்த பேனரையும் மிகப்பெரிய ப்ரொடியூசர்ஸ். இன்றைக்கி நம்ம தமிழ் சினிமா இவ்வளோ நல்ல நல்ல படங்கள் கொடுத்துருக்குன்னு அவங்க பேனர், அவங்க ஃபேமிலி வந்து ஒன் ஆஃப் the main இம்பார்ட்டண்டான ஒரு ஃபேமிலி. ஸோ அதுலேருந்து வந்த ஒரு ஆக்டர் கூட நடிக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மச்சான் அவங்க கூட நடிச்சதில். Thank you so much. And Rishi and அவங்க மோர் தென் ஹீரோயின் இந்த படம் ஜெயிக்கிறதுக்காக நார்த்துலேருந்து டிப்ஸ் வரைக்குமே வந்து இருந்து இந்த படம் நல்ல படம் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி அவ்வளோ சீக்கிரம் வந்து இன்றைக்கி ஒரு ஆடியோ லேபிள் வந்து ஒரு படத்துக்கு வருது அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி டிப்ஸ் மாதிரி ஒரு ஆடியோ வந்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்கள இன்ட்ரோ பண்ணி இந்த படம் ஜெயிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுல thank you so much. உனக்கு நான் என்ன பேசுன்னு புரியலல்ல அண்ணா? அண்ணா நீங்கள் யா கூல்ண்ணா, நீங்கள் அதை கரெக்டாக பண்ணிருக்கு. அண்டு கூல்னா எனக்கு அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவரோட கான்ஃபிடென்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சினிமாவை நம்பி எல்லா படங்களுமே சரி, தேட்டராக இருக்கட்டும், ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், ஒரு படத்துக்காக கத்தி கத்தி அந்த படத்தை வந்துட்டு ஒரு audiolaunch வருமா நம்ம ஒரு தடவை தான் சொல்லுவோம், நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு போகிறேன்ட்டு. பட் எல்லா டைம் எவ்ரி மினிட் அந்த படத்தோட பேரை சொல்லி சொல்லி ஒரு படத்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அந்த படம் ஜெயிக்கிறதுக்கு கூட நிற்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி வந்துட்டு, ஓ சாரி சாரி டிப்ஸ் இல்லை, I'm sorry, T Series, I'm extremely sorry, மன்னிச்சிருங்க, T Series, I'm sorry. So அந்த படம் ஜெயிக்கிறதுக்கு 24/7 அந்த படத்துக்காக வந்து எப்போவுமே கற்றுக்கிட்டே இருக்கிற ஒரு பர்சன் அண்ட் சினிமா நல்லா இருக்கும்னு நினைக்கிற ஒரு person. Thank you so much கூல்னா. And இந்த மாதிரி நிறைய பேர் இந்த படம் ஜெயிக்கிறதுக்கு கூட இருந்திருக்காங்க. அண்ட் ஆஸ் அன் ஆக்டராக நான் வந்துட்டு இந்த ஸ்டேஜை வந்துட்டு யூஸ் பண்ணி சில விஷயங்களை நான் வந்து உங்ககிட்ட எல்லாம் பேசணும்னு நான் நினைக்கிறேன். நிறைய நிறைய நல்ல படங்கள், நிறைய சின்ன படங்கள், நிறைய தேட்டர்ஸ் நிறைய படத்துக்கு கிடைக்க மாட்டேங்குது. அண்ட் நல்ல ஒரு என்ட்ரி இருக்க மாட்டேங்குது. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்கிறதுல நானும் ஒருத்தன். நானும் நிறைய நல்ல நல்ல படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல தேட்டர்ஸ் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அந்த படம்லாம் தேட்டருக்கு வரணும். அண்ட் இந்த படமும் நல்ல தேட்டர்ஸ் கிடைக்கணும். எங்கள் ப்ரொடியூசர் ரொம்ப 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 நல்லா இருக்கணும். டே ஒன் அவர் என்கிட்ட வந்துட்டு கை கொடுத்து சொன்னார், நீங்கள் கவலையே படாதீங்க மகேந்திரன், இந்த படத்தை கண்டிப்பாக நான் முடித்து நான் அந்த நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வருவேன்னு சொன்னார். இன்றைக்கி அதை கொண்டு வந்திருக்காரு. Thank you so much sir அதுக்கு. அண்ட் இதே மாதிரி நிறைய நல்ல படங்கள் இருக்குது, நிறைய actors இருக்காங்க. எல்லாருமே எல்லா ஆக்டர்ஸையுமே சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லா ஆடியோ லான்ச்சுக்குமே போங்க. நிறைய பேர் நிறைய actors கூட நம்ம நினைக்கிறோம் நம்ம அந்த படத்தில் நடிக்கவே இல்லை, நம்ம ஏன் போகணும்னு நினைக்கிறோம். பட் அது கிடையவே கிடையாது. நீங்கள் எல்லாம் நிறைய ஆக்டர்ஸாக இருக்கட்டும் அண்ட் அந்த ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ் நீங்கள்லாம் வரும்போது அந்த ஸ்டேஜோட வேல்யூவே இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா நீங்கள்லாம் சொன்னீங்கன்னா இன்னும் அந்த ஆடியன்ஸ் நிறைய பேர் அதை திரும்பி பார்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you so much. And press, thank you. நான் வந்து கரெக்டாக பண்ணாலும் சரி நீங்கள் தான் எனக்கு கேள்வி கேட்பீங்க. நான் நல்லா பண்ணாலும் சரி நீங்கள் எல்லோரும் தான் என்னை பாராட்டுவீங்க. நீங்கள்லாம் எனக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான பர்சன் என் லைஃப்பில் ஒரு ஒரு ப்ரெஸ் அண்ட் மீடியாவுமே. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்கள் கையில் இருக்க இந்த படம் நீங்கள் கொண்டு போய்ட்டு ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்கணும், நல்லபடியாக எழுதணும். நாங்கள் சார் சொன்ன மாதிரி நாங்கள் நல்லா பண்ணியிருந்தா நீங்கள் நல்லா பண்ணியிருக்கேன்னு எழுதுங்க, எழுதாம மட்டும் விட்டுறாதீங்க. அண்ட் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நவீன் சார், எங்கள் director சார், படம் ஆரம்பித்ததே அவர்கிட்ட இருந்து தான்.
எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்றைக்குமே வந்துட்டு அவர் சின்ன படம் பெரிய படம்ன்றது அவர் வந்து நினச்சதே கிடையாது. டே ஒன்லேருந்து கதை சொன்ன நாள்லேருந்து இன்னி வரைக்கும் அந்த படத்துக்காக எவ்வளவோ ப்ரெஷர், எவ்வளவோ எனக்கு அவர்லாம் தெரிஞ்சு ஒரு 5-6 நாள்லாம் தூங்காமலாம் வந்து அவர் ரொம்ப ப்ரெஷர்லாம் அனுபவிச்சிருக்காரு இந்த படம் நல்லபடியாக வெளியே வரணுன்ட்டு. ஏன்னா இது ரொம்ப பெரிய படம் கிடையாது, ஒரு பயங்கரமான ஒரு கேஷ் ஃப்ளோலாம் இருந்து ஒரு படத்தை பக்காவாக பண்ணுறதுக்கு. இது ஒரு குட்டி படம், ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடச்சிருக்காரு, அவருக்கு ஏற்ற மாதிரி நிறைய பார்த்து பார்த்து பண்ணுறதுல வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது எங்கள் director வந்து ரொம்ப நல்லா அந்த ப்ரொடியூசருக்கு என்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ thank you sir. இந்த ஒரு வாய்ப்பை ஒரு ஹீரோவை என்னை கேஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Love you all. எனக்கு உங்கள் எல்லாரையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இல்லைன்னா சினிமாவே கிடையாது. ப்ளீஸ் எங்கள் சினிமாவை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க, தேட்டருக்கு வாங்க, படம் பாருங்கள். Thank you so much. And PR ரேகாக்கா, thank you, <laughs> thank you so much. And anchor பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நான் ஒரு 2 டேஸ் முன்னாடி ஒரு இன்டர்வியூ பண்ணாங்க, அப்போவே கொஷின்ஸ்லாம் ரொம்ப க்யூட்டாக கேட்டாங்க. அண்ட் அவங்களே இந்த ஷோ ஆங்கர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப happy. Thank you.
Thank you so much, means a lot. And ஷோட இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்தாச்சு. எஸ் கே ராஜன் சார் அவர்களை லான்ச் பண்ணுமாறு அழைக்கிறேன். எல்லாரும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். அடுத்ததாக யாருக்காவது எதுவும் கேள்வி இருந்தால் கன்ஃபார்மாக கேட்கலாம். Thank you so much. Signing off Madhu. Thanks for coming. எல்லா மீடியா நண்பர்களுக்கும் Pulse Movie சார்பாக நாங்கள் எல்லாருமே ரொம்ப thank பண்ணுறோம். Thank you, thank you, thank you so much. Signing off Madhu.